இப்போ நம்ம வந்து வெயிலுக்கு சாப்பிட்ற மாதிரி காலையில் நீராகார கஞ்சி செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அதாவது ராத்திரி மீந்த சாதம், நம்ம வீட்டில் சாதம் மீந்ததுன்னா அது தண்ணி ஊற்றி பழையதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை விட ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு நம்ம எதுவுமே இல்லை, அதுதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் செஞ்சு காட்டுறதுக்காக கொஞ்சமாக உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து தயிரை நல்லா கடைஞ்சி மோர் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள், உப்பு. இப்போ நம்ம இந்த நீராகார கஞ்சிக்கு நல்ல ஃப்ளேவர் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அரை பச்சை மிளகா போதும், காரம் ரொம்ப இருக்கக்கூடாது. ஒரு பிஞ்ச் வந்து சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சாதத்தை கூட கலந்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. இதை இப்படியே கூட நம்ம நேராக அந்த சாப்பாட்டில் கலந்துக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக வாயில் ஆப்பிடும் அப்படின்றதுக்காக நான் வடிகட்டிக்கிறத. இப்போது நம்ம நீராகார கஞ்சிக்கு ஃப்ளேவர் கொடுக்குற, டேஸ்ட் கொடுக்குற இந்த ஜூஸ் மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம சாதத்தை நல்லா கையால் நல்லா கரைச்சிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நான் வந்து சாதத்தை அந்த தண்ணி ஊற்றின தண்ணியிலே, ராத்திரி ஊற்றி வச்ச தண்ணியிலே நல்லா கலந்துட்டேன். கையாலே நல்லா கரைச்சாச்சு. நம்ம அரைச்ச அந்த ஜூஸையும் சேர்த்தாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு மோர் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு பிஞ்ச் பெருங்காயம் போதும். இப்போ வந்து நம்ம நீராகார கஞ்சி ரெடி ஆயிடுது. இது வந்து வெயில் நாளுக்கு ஏற்ற உணவு மட்டும் இல்லாமல் இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. ஏன்னா இது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நைட் தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால நல்ல பாக்டீரியாக்கள் இதில் அதிகமாக இருக்குது. இது நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டதுனால தான் இருக்காங்க. பாருங்க, இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான சம்மருக்கு ஏற்ற நீராகார கஞ்சி ரெடி ஆயிடுது. இது சாப்பிட்டு வந்தோம்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கும். அதே சமயம் வெயில் நாளில் நம்ம உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க.